Hello friends, வணக்கம். Welcome back to my channel. Mahabharatham என்றதும் நம் நினைவுக்கு வருவது பகவத்கீதையை அருளிய பகவான் கிருஷ்ணருடன் பாண்டவர்களும் கௌரவர்களுமே பிரதானமானவர்கள் ஆவர். மகாபாரத போரின் போது நடந்த சம்பவங்கள் ஏராளமானவை. இந்த கதை நமக்கு அடிக்கடி உணர்த்துவது ஒன்றைத்தான். இறைவன் போட்ட கணக்கை யாராலும் மாற்ற முடியாது. ஒருவனுக்கு விதிக்கப்பட்ட விதியை எவராலும் தடுக்க முடியாது. காவியம் என்று சொல்லப்படும் மகாபாரத கதை நிறைய கிளை கதைகளை கொண்டதாகும். சரி, இப்போது போரின் போது நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதையை காணலாம். கௌரவர்கள் பாண்டவர்களுக்கு இழைத்த துரோகத்தாலும் பாஞ்சாலியின் சபதத்தாலும் அதர்மத்தை எதிர்த்து தொடங்கப்பட்டதே மகாபாரத போர். மகாபாரதத்தில் பாரத போர் அறிவிக்கப்பட்டவுடன் ஹஸ்தினாபுர ராஜ்யத்திற்கு உட்பட்ட சிற்றரசர்கள் சிலர் நட்பின் காரணமாக கௌரவர்கள் பக்கமும் இன்னும் சிலர் தர்மத்தை காக்க பாண்டவர்கள் பக்கமும் இருக்கப் போவதாக முடிவு செய்தனர். இப்படி இருக்க உடுப்பியை ஆண்ட மன்னன் மட்டும் தான் யார் பக்கமும் சேர விரும்பவில்லை என்ற தனது முடிவை தெரிவித்தான். அதே சமயம் இந்த போரை முற்றிலுமாக புறக்கணித்து தான் ஒதுங்கி நிற்கவும் அவன் தயாராக இல்லை. தன்னால் இயன்றதை கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் வேறுபாடில்லாமல் செய்ய வேண்டும் என்று கருதினான். அதனால் போரில் இருபடை வீரர்களுக்கும் உணவு சமைத்து கொடுக்கும் முழு பொறுப்பையும் அவனே ஏற்றுக்கொண்டான். போர் தொடங்கியது. உடுப்பி மன்னனும் அவனுடைய பணியை செவ்வனே செய்யலானான். தினமும் இரு படைகளைச் சேர்ந்த வீரர்களுக்கும் உணவு சமைத்தது மட்டுமல்லாமல் பகவான் கிருஷ்ணர், தர்மர் உள்ளிட்ட பலருக்கும் தனது கைகளாலேயே உணவை பரிமாறியும் வந்தான் உடுப்பி மன்னன்.
இதில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், சமைக்கும் உணவின் அளவும் அதன் பக்குவமும் தான். எப்படி என்றால், தினமும் ஒரு வீரர் கூட பட்டினி என சொல்லாத அளவிற்கும், அதே சமயம் சமைக்கும் உணவு அதிகமாகி விடாத அளவிற்கும் மிக கச்சிதமான அளவில் தினமும் உணவு சமைத்து பரிமாறப்பட்டது. ஒவ்வொரு நாளும் போர் முடிந்தவுடன் தன் படை வீரர்களிடம், நமது வீரர்கள் அனைவரும் உணவு சாப்பிட்டு விட்டனரா என்று கௌரவர்கள் தலைவனான துரியோதனன் விசாரித்தான். ஒருவர் மீதமின்றி அனைவரும் உணவு சாப்பிட்டு விட்டதாக அவனது படை வீரர்கள் கூறிச் சென்றனர். அதேபோல பாண்டவர் படையை தலைமையேற்ற தர்மர் தனது படை வீரர்களிடம் விசாரித்தார். அவர்களும் தாங்கள் அனைவரும் ஒருவர் விடாமல் நன்கு உபசரிக்கப்பட்டு சாப்பிட்டு விட்டதாக அவரிடம் கூறினர். சிம்மாசனத்தில் மட்டும் அமர்ந்திருப்பவன் தலைவன் அல்ல. தன்னை சுற்றி நடப்பவைகளையும் தன்னுடன் இருப்பவர்களையும் நன்கு அறிந்திருப்பவனே ஆளுமைக்கு தகுதியுடையவன் ஆவான். அவ்வாறு தனது படை வீரர்களிடம் விசாரித்ததோடு நிறுத்தாமல் சமையல் கூடத்திற்கு போய் பார்வையிடலாம் என்று சென்றார் தர்மர். அங்கு உணவு சரியான அளவில் அனைவருக்கும் சமைத்து பரிமாறப்பட்டதைக் கண்டு மிகவும் ஆச்சரியமடைந்தார். அது எப்படி ஒருவரால் தினமும் இவ்வளவு துல்லியமாக வீரர்களை கணக்கிட்டு உணவு சமைக்க முடிகிறது? அதுவும் போர் சமயத்தில் ஒரு நாள் எங்களின் பக்கம் அதிகமான வீரர்கள் உயிரிழப்பார்கள், சில நாள் கௌரவர்கள் பக்கம் அதிக வீரர்கள் மடிவார்கள். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் எத்தனை வீரர்கள் சாப்பிட வருவார்கள் என்பதனை எதை வைத்து துல்லியமாக கணக்கிட்டு பின் சரியான அளவில் எப்படி சமைக்கிறார்கள் இவர்கள் என்று ஆச்சரியத்துடன் அடுக்கடுக்கான பல கேள்விகளும் அதனுடன் சந்தேகங்களும் எழுந்தன பாண்டு மைந்தனான தர்மருக்கு. அதனால் தனது சந்தேகங்களை தீர்த்து கொள்வதற்காக சமையல் கூடத்திற்கு சென்ற அவர் அங்கு சமையல் செய்து கொண்டிருப்பவர்களிடம் தனது சந்தேகங்களை கேட்டார்.
அவர்களோ, மன்னா, இதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. எங்கள் மன்னர்தான் தினமும் எத்தனை பேருக்கு சமைக்க வேண்டும் என்று சொல்லுவார். அவர் சொல்லும் அந்த கணக்கு மற்றும் அளவின் அடிப்படையிலேயே தினமும் நாங்கள் உணவு சமைக்கிறோம் என்று கூறினர். இதை கேட்டு தர்மருக்கு ஆச்சரியம் இன்னும் அதிகமானது. சமையலில் கை தேர்ந்தவர்களாகவே இருந்தாலும் கூட தனது அனுபவத்தின் அடிப்படையில் இவ்வளவு துல்லியமாக வீரர்களை கணக்கிட்டு சமைப்பது கடினம். ஆனால் ஒரு மன்னன் எப்படி வீரர்களின் எண்ணிக்கையை தினமும் சரியாக கணக்கிடுகிறார் என்று தனக்கு தோன்றிய இந்த சந்தேகத்தை கிருஷ்ணரிடம் சென்று கேட்டார் தர்மர். ஆனால் கிருஷ்ணரோ, இதை உடுப்பி மன்னனிடமே கேட்டு விடையை அறிந்து கொள் என்று அவரிடம் கூறிவிட்டார். அதன்படி உடுப்பி மன்னனை நேரில் சந்திக்கச் சென்றார் தர்மர். தர்மரை வணங்கி அவரை மரியாதையுடன் வரவேற்ற உடுப்பி மன்னனிடம் தனது சந்தேகத்தை கேட்டார் தர்மர். அதற்கு பதிலளித்த உடுப்பி மன்னன், மன்னா, தினமும் உங்களுக்கும் கிருஷ்ணருக்கும் மற்றும் பலருக்கும் நான் எனது கைகளாலேயே உணவு பரிமாறுகிறேன். அதனால் நீங்கள் சாப்பிடும் அளவு எனக்கு நன்றாகவே தெரியும் என்றார். அது சரி, அது எப்படி ஒவ்வொரு நாளும் வீரர்களின் எண்ணிக்கை சரியாக கணக்கிடப்பட்டு சமைக்கப்படுகிறது என்று கேட்டார் தர்மர். ஓ, அதுவா மன்னா என்று அதற்கு பதிலளித்த உடுப்பி மன்னன், அரசே, பகவான் கிருஷ்ணர் சாப்பிடும் ஒவ்வொரு கவளத்திற்கும் 1000 வீரர்கள் அடுத்த நாள் உயிரிழக்கப் போகிறார்கள் என்று அர்த்தம். இதில் அவர் சிந்தும் ஒவ்வொரு சோற்று பருக்கையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு அடுத்த நாள் எத்தனை வீரர்களுக்கு சமைக்க வேண்டும் என்பதை கணக்கிட்டுக் கொள்வேன். அந்த கணக்கு எனக்கும் கிருஷ்ணருக்கும் இடையேயானது. மன்னா, அது ரகசியம், பரம ரகசியம் என்றான் உடுப்பி மன்னன். மகாபாரத போர் நடந்த 18 நாளும் தான் ஏற்றுக்கொண்ட பணியை சிறப்பாக செய்து முடித்தான் உடுப்பி மன்னன். அன்றிலிருந்து உடுப்பி தேசம் அன்னம் படைக்கும் தொழிலை செய்ய அருள் புரிந்தார் ஸ்ரீ கிருஷ்ணர் என்று சொல்லப்படுகிறது. இதுவே உடுப்பி மக்களின் சமையல் ரகசியமும் ஆனது.
குறிப்பு: சில கதைகளில் கிருஷ்ணர் வீரர்களை கணக்கிட்டு சொல்ல சாப்பிடுவதற்கு வேர்க்கடலையை கொடுத்தான் உடுப்பி மன்னன் என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அதில் நம்மளோட பங்கு எப்படி இருக்கணுன்றத எடுக்கிற முடிவில் நாம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இந்த கதையை நீங்கள் பார்த்தீங்க, இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.